அனைவருக்கும் வணக்கம். நான் பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நாளாக பண்ணதெல்லாம் நான் எதுவும் பண்ணலை. ரொம்ப ஹானஸ்டாக பேசணும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல.
Correct correct sir.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஃபர்ஸ்ட் நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டியது என்னன்னா, நம்ம குருஜி இத்தனை வருஷம் இவ்வளோ பேர் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எவ்வளோ பேர் வரல, எவ்வளோ பேர் விட்டுட்டு போயிருக்காங்க. அ- அ- இ- இ- எப்பயுமே ஒரு விஷயத்தை தொடக்கமும் அதை தொடர்ந்து செய்யறனால தான் ஒரு மிகப்பெரிய வெற்றி வரும். எல்லாரும் நினைச்சுறாங்க ஏன்டா அதுல இவங்க இங்க போயிட்டாங்க, இவ்வளோ பெரிய லெவல்ல வளர்ந்துட்டாங்க. அதெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு காரியத்தை ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் தொடர்ந்து செய்யும் போதுதான் அதுக்கான வெற்றிகள் கிடைக்கும். ஆனா எ- எவ்வளோ பேர் இப்ப நம் நான் இன்னைக்கு நான் பேசுற மாதிரி எவ்வளோ பேர் குருஜிட்ட வந்து பேசியிருப்பாங்க, எவ்வளோ பேர் ரெண்டாவது நாள் வராம போயிருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி அவ்வளோ சோதனைகள்லாம் தாண்டி இவ்வளோ தூரம் இதை வெற்றிகரமா கொண்டு போயிட்டு இன்னைக்கு இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னா, இன்னைக்கு நான் மெயினா வந்திருக்கேன்னா நான் குருஜிக்காவையும் என் வாழ்க்கையில நான் சுயநலமா என்ன வேணும்னு நினைச்சனோ அதை எனக்கு கொடுக்கறதுக்கு ஒரு கருவியா இந்த தியானமும் எனக்கு அந்த வித்தையை கற்றுக் கொடுத்த குருஜிக்கும் என்னோட நன்றி கடனை செலுத்துறதுக்காக நான் இன்னைக்கு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் விஷயங்கள் குருஜி. ரெண்டாவது, இன்னைக்கு எல்லாருமே சொன்னாங்க, அட கல்யாணமாடா, அது வாழ்க்கையில ஒரு சோகம்டா அது அப்படிங்கிறான்னு. இவ்வளவு சோதனைகளை தாண்டி அவங்க குடும்பம் அவர் பின்னாடி ஒத்துழைச்சு இன்னைக்கு அவர் வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்களை பார்த்து இதை கொண்டு போயிட்டு இதை இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணுங்கிறனால அவங்க குடும்பத்தார் இவ்வளவு தூரம் அவரை சப்போர்ட் பண்ணி இதை இது ஒரு விழாவா கொண்டு போறதுக்கு அவர் உறுதுணையா இருந்த அவங்க குடும்பத்தார் அனைவருக்கும் அது மனப்பூர்வ நன்றிகள், வாழ்த்துக்கள் எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன் மேடம். Thank you. ரெண்டாவது, அடுத்தபடியா இப்ப நம்ம நம்ம ஒரு தியானத்தை பத்தி சொல்லணும் போகணும் அப்படின்னு சொல்ற பட்சத்துல இப்போ உங்க நானும் எனக்கு ஒரு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தியானத்துல. அதெல்லாம் நான் குருஜியை பார்த்து கரெக்டா ஒரு மூணு வருஷம் ஆகுது. நான் மூணு வருஷம் வரும்போது ஒரு one ninety two pages note book போடலாம், அத்தனை பிரச்சனை கொண்டு வந்தேன் அவர்கிட்ட. ஒண்ணு ஒண்ணா அது நிதானமா சொன்னாரு. நான் அவரோட லாங் டேர்ம் டிராவல், அது சும்மா ஒரு பத்து நிமிஷம் பேசுறனாலயோ ஒரு இருபது நிமிஷம் பேசுறனாலயோ அதெல்லாம் நடக்க போறது இல்லை. இன்னைக்கு நம்ம அவரு அவரு சார் சொன்ன மாதிரி நம்ம இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கோமோ அது வாழ்க்கையில ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு தேடல் இருக்கும். ஒருத்தர் ஆன்மீக பயணமா போகணும்னு நினைக்கலாம், ஒருத்தர் கமர்ஷியல் பயணம் போகணும்னு நினைக்கலாம், ஒருத்தர் மெடிக்கல் லைன்ல போகணும்னு நினைக்கலாம். அவருக்கு குருஜி கொடுக்குற இந்த தியானம் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில அது ஒரு கரெக்டான ஒரு ஃபோக்கஸ்க்கு வழிவகை செய்யறாரு. அதை நம்ம எப்படி பயன்படுத்தி எப்படி கொண்டு போறோங்கிறது நம்ம நம்ம கையில தான் இருக்கு தவிர அது ஒரு தியானமோ இல்ல குருஜியோ இல்லைங்க நான் பண்ணி பார்த்தேன் அது வரல போகலங்கிறதுக்கு சொல்றதுக்கான வழிவகைகள் கிடையவும் கிடையாது. ரெண்டாவது, எதுவுமே ஒரு இருபத்தி நாலு மணி நேரமோ ஒரு ரெண்டு வருஷத்துலயோ ஒரு மூணு வருஷத்துலயோ எதுவுமே நடந்துடவும் போறது கிடையாது. நம்ம இதுக்கான டயத்தை ஒதுக்கி நம்ம அதுக்கான பயணத்தை கிளியர் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையில அதை எடுத்துட்டு போனா இப்படி ஒரு அருமையான ஒரு விஷயம் எங்கேயுமே கிடையாது. இதுல இதுல நான் இங்க உட்கார்ந்து இந்த ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் இந்த மனசுல ஓடுனது என்னன்னா, நம்ம எ- ஒரு எத்தனையோ ஃபங்க்ஷன் போயிருக்கலாம், எவ்வளோ பெரிய இடம் போயிருக்கலாம். ஒரு உண்மையான ஒரு வைப்ரேஷன் லெவலான ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கான எல்லா அறிகுறிகளும் அதுக்கான இதுக்கும் அந்த இயற்கைக்கு எல்லாத்துக்கும். ஒரு இயற்கை திடீர்னு இந்த ஒரு அக்னி நட்சத்திரத்துல மழை பெய்யுது அப்படின்னு சொன்னா அது வேற எதுவும் நீங்க என்ன நினைச்சு, இப்ப நம்ம இந்த சென்னையோட இத்தனை டிகிரியில இங்க உட்கார்ந்துருக்கிறத விட இது எல்லாமே ஒரு இயற்கையே இதுக்கு ஒரு வரப்பிரசாதமா பண்ற மாதிரி தான் நான் நிச்சயமா இதை நினைக்கிறேன். அதனால இது மேலும் மேலும் இது இருந்து எடுத்து போறதுக்கான உறுதுணைகளா நம்ம எல்லாரும் இருக்கணும். இது மேலும் வளரணுங்கிறத நான்.